பூஜை வந்து சிறப்பாக நடந்து மங்களம் பாடி முடிச்சிருக்கோம். மகேந்திரன்ஜி, இப்போ எல்லாம் முடிஞ்சிடுச்சு. நீங்க இந்த விளக்க திருவிளக்க வீட்டுக்கு எடுத்துட்டு போகணும், சரிங்களா? வீட்டுக்கு எடுத்துட்டு போகும்போது போற வழியில காத்தெல்லாம் அடிக்கும். அதனால இங்கேயே குளிர வச்சுங்க. குளிர வச்சுட்டு வீட்டு வாசல்ல இருந்து விளக்கை ஏற்றிட்டு உள்ள போங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், எல்லாருக்கும் பிரசாதம் தயாரா இருக்கு. பிரசாதம் சாப்பிட்டுட்டு தான் போகணும், சரிங்களா? அந்த ரெண்டு குறிப்பு ரொம்ப கவனமா பார்த்துங்க. இதுல இருக்கக்கூடிய அனைத்து பொருள்களையும் கொடுத்த பேக்ல போட்டுக்கிட்டு எடுத்துட்டு போங்க. இது எல்லாமே பிரசாதம் தான். இது வந்து அருள்மயமாக்கப்பட்டது. அம்பாளோட பரிபூர்ண ஆசீர்வாதம் அதுல இருக்கு. அதனால எதையும் இங்க விட்டுட்டு போக கூடாது. இலை உட்பட எல்லாம் எடுத்துட்டு போயிடுங்க. அதுக்கப்புறம் வந்து இதே மாதிரி ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி, அது என்னன்னா ஏப்ரல் பதினோராம் தேதி பங்குனி உத்திரம், ஏப்ரல் பதினோராம் தேதி மிகப்பெரிய அளவுல பால் குட விழா இருக்கு. அது என்னன்னா மருமாநகர்ல இருக்கக்கூடிய பெருமாள் கோயில்ல இருந்து பால் குடம் எடுத்து பழனியாண்டவர் கோயில், முருகர் கோயில் இருக்கு பாத்தீங்களா, அங்க வந்து அபிஷேகம் பண்ணுவோம். இந்த அபிஷேகம் நம்ம தான் அந்த பாலை கலசத்தை தலையில சுமந்து வரணும். நல்லா ஞாபகம் வச்சுங்க, தலையில சுமந்து வரணும். இதனால என்ன பயனுன்னு கேட்கலாம். முதல் விஷயம் மன திருப்தி. ரெண்டாவது விஷயம் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இடைஞ்சல்கள் அனைத்தும் சரியாகும். ஒரு பக்கம் பெருமாள் அருள் அங்கிருந்து வரும், ஒரு பக்கம் முருகருக்கு அபிஷேகம், பாலகுமரனுக்கு அபிஷேகம். அதனால இரண்டு தெய்வங்களோட பரிபூர்ண அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதை மறந்துடாதீங்க. நம்மளுடைய பொறுப்பாளர்கள் உங்களை தொடர்பு கொள்வாங்க, சரிங்களா? தொடர்பு கொள்வாங்க. அதனால நீங்க எல்லாம் கலந்துக்கிட்டு, இப்போ நாமெல்லாம் ஒரு குடும்பம். நீங்க நல்லா மனசுல வச்சுக்கணும். ஏதோ திருவண்ணாமலை திருக்குடைகள் வந்து வேற ஏதோ ட்ரஸ்ட், அதுக்கு நமக்கு சம்பந்தம் எல்லாம் நினைக்காதீங்க. நீங்கெல்லாம் அந்த திருவண்ணாமலை ட்ரஸ்டோட அருணாச்சலேஸ்வரரோட குடும்பம், சிவ குடும்பம். நாம எல்லாரும் சிவனுக்கு குடும்பம், சிவ குடும்பத்துல இருக்கிறோம். அதனால கண்டிப்பா நாம எல்லாருமே உங்க தொடர்பு என்ன எல்லாமே இருக்கு, நாங்க தொடர்பு கொள்வோம். தயவு செய்து நாம மறுபடியும் இணைஞ்சு மிகப்பெரிய அளவுல ஆன்மீக நிகழ்ச்சிகள் மன திருப்தியோட குடும்பத்தில் இருக்க கஷ்டங்கள் போக்க நீக்க பயன்பெற நாம நடத்துவோம். இன்னொரு முக்கியமான விஷயம், இப்ப வந்து நம்மளுடைய மணிஜி, தார்ஃபே மணிஜி அவங்க வந்து ஒரு பேப்பர் கொடுத்துட்டு வருவாங்க உங்ககிட்ட, ஒரு பத்திரிகை. அது என்னன்னா, இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி பேசினாங்க, சனாதன தர்மம் விஜய யாத்திரை, விழிப்புணர்வு விஜய யாத்திரை. சனாதன தர்மம்னா என்ன யாருக்குன்னா தெரியுமா? யாருக்குன்னா தெரியுமா? Very good. அப்புறம் சரி, சனாதன தர்மம் என்பது இந்து மதம் இல்லை. சனாதன தர்மம் என்பது இப்ப நீங்க விளக்கேத்துறீங்கல்ல, இதுதான் சனாதன தர்மம். காலையில எழுந்து என்ன பண்றோம்? விளக்கேத்துறோம். சில பேர் வீட்டுல பூமியை தொட்டு கும்பிடுவோம், சனாதன தர்மம். பூமாதேவியை வணங்குவது சனாதன தர்மம். பசு பால் கொடுக்குது, அந்த பசுவை வணங்குறது சனாதன தர்மம். நம்மளுடைய அப்பா அம்மாவை வணங்குறது சனாதன தர்மம். நம்மளுடைய உறவுகளை கட்டி காப்பாத்துறது சனாதன தர்மம். நாம இப்ப ரோட்ல போகும்போது ஒருத்தர் பசின்னு சொல்லும் போது தானம் பண்றோம் பாருங்க, அதுக்கு பேரும் சனாதன தர்மம். இந்த சனாதன தர்மத்தை யாரும் ஏற்படுத்தவில்லை. நல்லா தெரிஞ்சுங்க, நம்ம பாரத தேசத்துல மாத்திரம்தான் இந்த சனாதன தர்மம் உண்டு, வேற எந்த இடத்துலயும் கிடையாது. ஒரு புக்கு, ஒரு வழிபாடு, ஒரு இறைவன் சொல்லக்கூடிய உலக மதங்கள்ல அனைத்தையும் பெருந்தன்மையாக ஏற்றுக்கொள்வது சனாதன தர்மம். இப்ப இது எப்ப பிறந்ததுன்னு கேட்கலாம். சனாதன தர்மத்துக்கு பிறப்பில்லை, ஆகையால் தர்மத்துக்கு, சனாதன தர்மத்திற்கு இறப்பில்லை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுதான் சனாதன தர்மம். நாம பூஜை ரூம்ல பூஜை பண்றது சனாதன தர்மம். இதை பத்தின விஷயங்கள் இன்னும் நிறைய நம்ம ஆன்மீக கூடுதல் நிகழ்ச்சிகளை சொல்லலாம். இப்போ இந்த சனாதன தர்ம விழிப்புணர்வு விஜய் யாத்திரை இது தொடர்பா நாம திரும்ப வந்து கூடுவோம். நீங்க இதுல எல்லாம் பங்கு கொள்றதை விட பங்குதாரர்களா மாறணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏதோ கந்தபிள்ளை ஸ்ட்ரீட்ல உட்கார்ந்து நம்மெல்லாம் செய்துட்டு போறோம்னு சொல்லக்கூடாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாமெல்லாம் சிவ குடும்பம். இந்த சிவ குடும்பத்துல இணைஞ்ச பிறகு நம்ம வீட்டுல ஒரு கல்யாணம், ஒரு மகப்பேறு, ஒரு நல்ல விஷயம் போது நாமெல்லாம் எப்படி ஓடி ஆடி வேலை செய்வோம், அந்த மாதிரி இந்த விஜய் யாத்திரைக்கு நாமெல்லாம் செய்யணும். முதல்ல பூர்வ ஜென்மத்துல புண்ணியம் பண்ணி இருந்தா மாத்திரம்தான் இந்த விஜய் யாத்திரையில நாம கலந்துக்க முடியும். அந்த புண்ணியம் பண்ணலைன்னா கடவுள் அந்த பிராப்தத்தை கொடுக்க மாட்டார். அதனால தயவு செய்து அந்த புண்ணியத்தை பூர்வ ஜென்ம தொடர்பினால் இப்ப நாமெல்லாம் ஒன்னா சேர்ந்திருக்கோம், அதை வெற்றி யாத்திரையா மாத்துவோம். இன்னொரு விஷயம், இந்த யாத்திரையை வெற்றிகரமா நம்ம நடத்திட்டோம்னு சொன்னோம்னா அடுத்த பிறவியில இந்த புண்ணியம் வந்து சேரும். நமக்கு மாத்திரம் இல்ல, நம்மளுடைய ஏழு சந்ததிக்கும் வந்து சேரும், ஏழு தலைமுறைக்கும் வந்து சேரும். அதனால இந்த விஜய் யாத்திரையை பத்தின இன்னும் பல விஷயங்கள் வந்து நாங்க தொடர்புல வருவோம்.
இப்போ வந்துட்டு நீங்க சமையல் செய்யும்போது கேஸ் சிலிண்டர் காலி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ஒரு ஃபோன் பண்ணுவீங்கல்ல, அதுவே ஆட்டோவா என்ன பண்ணும்? ஆட்டோவா ரிஜிஸ்டர் ஆயிடும். அந்த மாதிரி தான் பின்னாடி ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டீஸ், இந்த பத்திரிகைக்கு பின்னாடி ஒரு நம்பர் இருக்கு. அந்த நம்பரை வந்து நீங்க தொடர்பு கொள்ளுங்க, போதும், பதிவாயிடும். உங்களை தேடி வருவாங்க, ஆன்மீக அன்பர்கள் வருவாங்க. நம்ம சிறப்பா ஒன்னா சேர்ந்து செய்யலாம். நாமெல்லாம் ஒரு குடும்பம். அதனால நம்ம இணைஞ்சு பண்ணுவோம். விழிப்புணர்வு, சனாதன தர்ம விழிப்புணர்வு விஜய யாத்திரையை வெற்றி யாத்திரையா மாத்தி இந்த பாரத திவ்யதேசத்தை மிக உயர்ந்த நிலையில எடுத்துட்டு வருவோம். இதோட முடிச்சுக்கலாம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம். நீங்க என்ன பண்ணுங்க, தயவு செய்து சாப்பிட்டுட்டு தான் போகணும். யாரும் சாப்பிடாம போக கூடாது, சரியா? சாப்பிட்ட பிறகு எடுத்துங்க விளக்க, அங்க இருக்கு, சாப்பிடுங்க. மாடியில கை கழுவிங்க, தண்ணி அங்கேயே இருக்கு. ஒரு கருப்பு பை இருக்கும், அந்த பையில சாப்பிட்டு தட்டெல்லாம் அதுல போட்டுருங்க, சரியா?
எல்லோ எல்லோரும் கை கழுவுறதுக்கு மேல் மாடியில் தண்ணி, மாடியில் மாடியில் தான் தண்ணி. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மேலே ஏறணுன்னு கருப்பு பிளாக் கவரு டஸ்ட் அங்கே ஒரு கவர் போடல, எல்லா பிளேட்ல எல்லாம். ஏன்னா ஒரு இது சாய்பாபா ட்ரஸ்ட்டு சுத்தமாக வச்சுக்கணும் இந்த இடத்த.